காலப்பகுதியிலே இந்தியாவினுடைய கல்வி ராஜாங்க அமைச்சராகவும் விளையாட்டுத்துறை ராஜாங்க அமைச்சராகவும் அவர் பிற்பட்ட காலத்திலே மக்களால் வாக்களித்து தெரிவு செய்யப்படுகிறார் நவஜோத் சிது. அவருடைய ஹிஸ்டரி எல்லாம் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, யூடியூப்லேயே பாருங்க. அந்த நபர் நூறு நிமிடங்கள் ஏறத்தாழ ஒரு மணித்தியாலமும் நாற்பது நிமிடங்களும் வெயிட் பண்ணி வெறும் ஒன்பதே ஒன்பது ரன் எடுத்திருக்கிறார். அவரை பற்றிய எழுத்தை ராஜன் பாலா என்ற ஒரு எழுத்தாளர், இந்தியாவை சேர்ந்த ராஜன் பாலா என்ற ஒரு எழுத்தாளர் அவரை பற்றி எழுதுகின்றார்கள், அடிக்காத அதிசயம். அவருக்கு எழுதப்பட்ட வசனம், நவஜோத் சிது என்பவர் நூறு நிமிடங்கள் பேட் பண்ணி வெறும் ஒன்பது ஓட்டங்களை மாத்திரம் எடுத்திருக்கின்றார். அவருக்கான பட்ட பெயராக அடிக்காத அதிசயம், அடிக்காத அதிசயம் என்ற ஒரு குமுத பத்திரிகையில வந்த கட்டிங் எடுத்து அவருடைய தகப்பனார் நவஜோத் சிதுவினுடைய பிலோ அல்லது தலையணைக்கு மேலால் அதை வெட்டி ஓட்டுகின்றார். இப்ப நவஜோத் சிது இந்த பேப்பர் கட்டிங்க பார்த்ததுக்கு பிறகு இரவு ஏறத்தாழ ஒன்பது மணியிலிருந்து ஒரு பின்ன சாரி மத்தியான சாரி இரவு ஒன்பது மணியிலிருந்து மிட் நைட் ஒரு மணி வரை நாலு மணித்தியாலங்கள் தொடர்ச்சியான முறையிலே பிராக்டிஸ் பண்ணி ஒரு நாளைக்கு அதில் போற ஆட்கள்ட்ட எல்லாம் போல கொடுத்து அடிச்சு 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 இருநூறு சிக்ஸர் அடிக்காம அவர் தூங்க மாட்டார். பின்னர் நவஜோத் சிது வந்தா செஞ்சரி அடிக்காம கிரவுண்ட விட்டு போகாத ஒரு பேட்ஸ்மேனாக நவஜோத் சிதுவினுடைய மன தடையை உடைத்தது அடிக்காத அதிசயம் என்ற ஒரு வசனம். அவை பல அவமானங்கள், இந்த மன தடையை நாங்கள் உடைத்தெறிய வேண்டும். அதே போன்றுதான் ஈரோப் ஐரோப்பிய நாட்டிலே டேன்சிக் என்ற ஒரு நபர், டேன்சிக் என்ற ஒரு மாணவன் தொடர்ச்சியான முறையிலேயே பல்கலைக்கழகத்துக்கு லேட்டா வருவார். உதாரணமா, நான் லேட்டா வந்தேன், உங்களுடைய அதிபர் என்ன பேசினது உண்மையா தெரியாது, தெரியுமா? தெரியும். நான் லேட்டா வந்தேன், அதிபர் பேசினது உண்மையிலேயே எனக்கு தெரியும். அவ இந்த மாணவர் தொடர்ச்சியாக பல்கலைக்கழகத்துக்கு லேட்டா தான் வருவார். ஒரு நாள் அவருடைய பேராசிரியர் படிச்சு இருக்கிற சந்தர்ப்பத்தில் இரண்டு போர்முலாக்களை அவர் பேராசிரியர் எழுதி வைக்க லேட்டா வாரவர் என்ன செய்வார்? லேட்டா வாரவரும் அந்த போர்முலாவை எழுதிவிட்டார். மற்றவர்களுக்கு தெரியும் பேராசிரியர் என்ன சொன்னது, இவருக்கு தெரியுமா? அந்த நோட் புக்ல அவர் லேட்டா வாரவர் ஃபார்முலால பார்த்தார், அந்த அடிக்கிறாப்புல navigation the path of success இருக்கிறாப்புல. அதை எழுதிட்டு அவர் என்ன செஞ்சாரு? வீட்டை போயிட்டார். வீட்டை போய் அந்த ரெண்டு ஃபார்முலாவையும் என்ன செய்யறாங்கன்னா, கடந்த மூன்று நாட்களாக இரவு பகலாக சாப்பாடு இல்லாம, ஊன் இல்லாம, உறக்கம் இல்லாம அந்த ரெண்டு ஃபார்முலாவுக்குரிய விடையையும் டான்சிக் என்ற ஒரு கணித மேதை, டான்சிக் என்ற முட்டாள் முந்தி சாரி பிந்திவார நபர் பிற்காலத்தில் டான்சிக் என்ற ஒரு கணித மேதையாக அறியப்படுகிறார் ஐரோப்பிய நாட்டில். அவை அந்த டான்சிக் என்பவர் அந்த இரண்டு ஃபார்முலாக்களையும் கொப்பியிலே எழுதி போய் தன்னுடைய இரண்டு மூன்று சாரி மூன்று நாட்கள் கண் விழித்து அந்த இரண்டு போர்முலாக்களுக்கான தீர்வையும் கண்டு அடுத்த மூன்று நாளை பிறகு தன்னுடைய ப்ரொஃபஸர்கிட்ட கொண்டே கொடுக்கிறாரு. ஹோம்ஒர்க்காக அல்லது வீட்டு வேலையாக நினைச்சு அந்த இரண்டு ஃபார்முலாவுக்குரிய தீர்வையும் கண்டு ப்ரொஃபசர் அவர்களிடம் கொடுக்கிறார். ப்ரொஃபசர் அதை வீட்டை எடுத்துக்கொண்டே திருத்தி பார்த்திருக்கிறாரு. இரண்டு ஃபார்முலாவுக்குரிய விடைகளையும் அழகான முறையிலே டான்சிக் என்பவர் செஞ்சிருக்கிறார். ஆத்திரத்தில, சந்தோஷத்தில, மன மகிழ்ச்சியில ப்ரொஃபசர் இரவு பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு அவரோட வீட்டை டான்சிக்கிற வீட்டை போய் அப்படியே கட்டி பிடிச்சி ஹக் பண்ணி என்னது ஏன் அவரு அந்த டான்சிக் என்பவர் என்ன செஞ்சாரு சொல்லினா, லேட் ஆகி வந்ததால என்னடா ப்ரொஃபசர் நம்மளை கட்டி பிடிச்சி கொஞ்ச நேரம் கேட்டது, ப்ரொஃபசர்ட்ட கேட்டது சொல்லியாரு, உலகத்திலேயே இது ரெண்டு ஃபார்முலாவும் எந்த ஒரு கணித மேதையாலையும் தீர்க்கப்பட்டா தீர்க்கப்படாத ஃபார்முலாக்கள் என்று சொல்லி நான் ஒயிட் போர்டில் எழுதியிருந்தேன். நீ லேட் ஆகி வந்துட்டாலும் சரியா ஹோம் ஒர்க் எடுத்து செஞ்சிருக்கேன்னு சொல்லி கட்டி பிடிச்சி டான்சிக் கிட்ட ப்ரொஃபசர் செஞ்சிருக்கிறான். அவன் சொல்லியிருக்கிறான், அப்படியா ப்ரொஃபசர், நானும் ஏர்லியா வந்திருந்தா இதை ட்ரை பண்ணாம விட்டுருப்பேன், லேட் ஆகி வந்ததால ஹோம் ஒர்க் ஆண்டு ராப்பகலாக வந்து கஷ்டப்பட்டு விடையை கண்டுபிடிச்சேன் அவன் சொன்னான். நான் ஏர்லியா வந்திருந்தா செஞ்சிருப்பேன். ஆகவே பாருங்கள், அந்த அவனுடைய மன தடை உடைக்கப்பட்டிருக்க அவரது. ஏன் சொல்லிட்டுன்னா ஹோம்ஒர்க்கா கொடுத்திருக்காரு போல இருக்கு ப்ரொஃபசர், நாமளும் செஞ்சு கொண்டே காட்டிடுவோம் சொல்லி அவனும் மண்ணு கட்டி செஞ்சிருக்கான். ஏர்லியா வந்திருந்தா யார் இந்த பெரிய ஆட்களையும் கண்டுபிடிக்கிறேன், நாம என்ன கண்டுபிடிக்கிறோம், அவன் வெளியே போட்டு சும்மா படுத்திருக்கான். நாம மன தடையை பாட்டி இதே கொடுத்திருக்காரு, நாம லேட் ஆகிட்டோம் சொல்லி அவன் தலையை பிச்சு செஞ்சு அந்த பேராசிரியரை மெச்சுற அளவுக்கு அவனுடைய மன தடை உடைக்கப்பட்டது. அவை நாங்கள் இலக்கை நோக்கி சிந்திக்கின்ற போது, இலக்கை நோக்கி பயணிக்கின்ற போது எங்களுடைய இலக்கு சிதறல் கட்டாயம் வரக்கூடாது என்பதற்காக நான் உங்களோடு பரிமாறிக்கொண்டோம் இந்தியாவினுடைய அந்த பிள்ளைகளுடைய பெறுபவர்கள் ஜே டபிள்யூ. அதே போன்று மன தடை என்பது எங்களால் முடியும் என்பதை நாங்கள் மனதிலே உறுதி கொள்ள வேண்டும். நவஜோத் சிதுனுடைய உருவம், அதே மாதிரி டான்சிங் என்பவருடைய ஒரு கணித மேதையான வெளிப்பாடும் எங்களுடைய மனத்தடையை உடை தெரிந்து நாங்களும் சிறப்பானவர்களாக வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவை எங்களுடைய இலக்கை அடைகிறதாக இருந்தால் அல்லது நாங்களும் பெயர் சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டுமா இருந்தால் நான் நாலு விடயங்கள் உங்களோடு முக்கியமான நாலு விடயங்களை மாத்திரம் உங்களோடு சொல்லி என்னுடைய பேச்சை முடிக்கிறேன். அந்த நாலு விடயத்திலே முதலாவது நான் சொன்ன உதாரணங்கள் மூலமாக பாருங்கள். அது உசைன் போல்டாக இருந்தாலும் சரி, அல்லது டான்சிக்காக இருந்தாலும் சரி, அல்லது சச்சின் டெண்டுல்கரா சென்று சச்சின் டெண்டுல்கராக இருந்தாலும் சரி, அல்லது எங்களுடைய பிரசிடென்ட் ரணில் விக்ரமசிங்காக இருந்தாலும் சரி, எல்லோருமே வெறுமனே அவருடைய பதவிகளுக்கு வந்தவர்கள் அல்ல. அவர்களுடைய முயற்சி, அவர்களுடைய கடின உழைப்பு, அவர்களுடைய இலக்கு பெரிது. அதே போன்று எங்களுக்கு என்னென்ன தடைகள் வந்தாலும் எங்களுடைய இலக்கிலே இருந்து பிசுகக்கூடாது என்ற அந்த நாலு விடயங்களிலும் அனுபவ ரீதியாக வெற்றி கண்டவர்கள் தான் அவர்கள் இன்று பெயர் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த பெயர் சொல்லக்கூடியவர்களாக நாங்கள் வர வேண்டுமாக இருந்தால் முதலாவது கடின உழைப்பு, ஹார்ட் ஒர்க். இரண்டாவது விடாமுயற்சி, தொடர்ச்சியான முறையிலே இன்றைக்கு படிக்கிற, நாளைக்கு படிக்கிற, நாளை அன்றைக்கு படம் பார்க்கிற, நாளை அன்றைக்கு ட்ரிப் போற இல்ல, படிச்சுக்கிட்டே இருக்கணும். தொடர்ச்சியான முயற்சி படிக்கிறது தான். நான் சொல்லுவேன் உங்களுக்கு படிக்கிறது.